30 மாசம் கழிச்சு கொடுத்தாரு. இந்த 1000 ரூபாய் கொடுத்ததுக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் எத்தனை திட்டங்கள் நிறுத்தியிருக்கின்றார்கள். மக்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க திமுகவை நீங்க நிராகரிக்கணும் என்ற எண்ணத்துல வந்துட்டீங்க. ஆனால் 50க்கும் 100க்கும் ஆசைப்பட்டு இங்கே மீண்டும் கனிமொழி நிப்பாட்டி உங்களை பணம் கொடுத்து ஓட்டுகளை பெறலாம் என்ற நம்பிக்கையில் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த தூத்துக்குடி மக்களுக்கு தெரியும், கடந்த வந்த வெள்ள நாட்களில பத்தி சொன்னார்கள். வெள்ளம் வந்தா ஓரிரு நாளில் வடிந்துவிடும். திமுக கரகட்டி வேட்டி கட்டியவனை 5 நாட்களுக்கு நம்ம பார்க்க முடியல. சிந்திச்சு பாருங்க, அவ்வளவு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான், அவ்வளவு பேர் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். இங்க இருக்கிற அமைச்சர் எங்க போனாங்க? இந்த எம்பி எங்க போனாங்க? மேயரு அவங்களுக்குள்ள போட்டி, அக்காலம் தம்பிக்குள்ள போட்டியில எந்த திட்டமும் எந்த மக்களையும் போய் சென்றடையவே இல்லை. வெள்ளத்துல தண்ணியை வடிவிக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? எல்லா வீட்டுக்குள்ளேயும் 10 நாளைக்கு மேல தண்ணி இருந்துச்சு. தண்ணி வந்த மறுநாள் எடப்பாடியார் எப்படியா நாங்கெல்லாம் போக முடியும்னு வந்தாரு. வந்த உடனே மக்களை சந்திச்சு நலத்திட்டங்களை கொடுத்தாரு. அப்படி மக்களை பத்தி சிந்திக்கிற நேரத்துல இந்தியா கூட்டணியில் உள்ள கூட்டத்துல கலந்துகிட்டு அங்க தமிழ்நாடு இல்லத்துல சுகபோக வாழ்க்கை நடத்தியவர் தான் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர். மக்களை சந்திக்க வந்தவர் எதிர்க்கட்சி தலைவர், சுகபோக வாழ்க்கை நடத்தி கொண்டு டெல்லியில இருந்தவர் ஸ்டாலின். நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. மக்களுக்கான தலைவர் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளம் வந்த நேரத்தில் இங்க இருக்கின்ற அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் திரேஸ்புரம் பகுதியில ஒவ்வொரு பகுதியிலும் வெள்ளம் சந்திச்ச நேரத்தில் கடைசியில் அவர் 5-6 நாட்கள் போய் சந்திச்சு பார்க்காங்க. அங்க போய் பேட்டி கொடுக்காங்க. 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சி இருந்துச்சு. அதுல 5 ஆண்டு இந்த அம்மா தான் இங்க சட்டமன்ற உறுப்பினர். ஆனா என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தது அதிமுக ஆட்சியில. எதை? ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை அந்த பேட்டியிலே அவங்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் ஒவ்வொரு வியாபார பெருமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். பத்திரிகையாளர்கள் ஒளிபரப்பு பண்ணாங்க. இங்க இருக்கின்ற திட்டங்களை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி. எந்த திட்டத்தை? இந்த போய்கிட்டு பாருங்க இந்த சாலை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ இங்க இருந்து பிரேநகர் வரைக்கும், பாலவிநாயகர் கோயில் தெருல இருந்து நடக்கிற சாலை, அங்க அந்தோணியர் கோயில இருந்து இந்த மார்க்கெட் வரைக்கும், அங்க சுந்தரமல்ராஜ் மருத்துவமனையில இருந்து மார்க்கெட் வரைக்கும் இந்த ஸ்மார்ட் சிட்டியில் கொண்டு வந்த ஸ்மார்ட் சாலை தந்தது அதிமுக ஆட்சி. இது சொன்னது யாரு? கீதாஜீவன். இங்க இருக்கின்ற மையவாடியில சீரமைத்து தந்தது அதிமுக ஆட்சி. அங்கே இருக்கின்ற டோபிக்கான மக்களுக்கு, இந்த துணியை வெளுக்கின்ற மக்களுக்கு டோபிக்கான அமைத்து தந்தது அதிமுக ஆட்சி. சொன்னது யாரு? கீதா ஜீவன். இங்க இருக்கின்ற பழைய பேருந்து நிலையத்தை சீரமைத்து தந்தது யார்? அதிமுக ஆட்சியில. சொன்னது யார்? கீதா ஜீவன். எப்படி சொன்னாங்க? தண்ணி போகலன்னா அதிமுக காரணம். இங்க கொண்டு வந்த திட்டம்லாம் யாரு?
அதிமுக ஆட்சியில 1000 கோடி ரூபாயில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இந்த இருக்கின்ற பக்குள் ஓடைய நீங்க போடாம இருந்திருந்தா கூட 80 அடி நீளத்துக்கு தண்ணி தன்னால போயிருக்கும். தேவைப்படுற நேரம் வரலாம் தூர்வாரி இருக்கலாம். அதை ஒரு காங்கிரீட் சுவர் கட்டி அதை குறுகிய வடிவில் அமைச்சு தண்ணி போக முடியாம இந்த மக்கள்லாம் இன்னைக்கு மூழ்கி கிடக்கிறதுக்கு காரணம் திமுக. மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறணும். மழையா ஓடையா இருந்தா கூட தூர்வாரி தள்ளிடலாம். இன்னைக்கு இந்த ஓடைய குறுகிய அமைச்சதுனால கடல் தண்ணி உள்ள வரக்கூடிய சூழ்நிலை, இங்க உள்ள தண்ணியை போக முடியல, அமளி செடியா இருக்கு. இதை கூட தூர்வாரி வைக்கவில்லை. வச்சிருந்தா ஒரே நிமிஷத்துல தண்ணி போயிடும். இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் அதிமுக தான் உங்களுக்காக செயல்படுகிற அரசு. நல்லா சிந்திக்கணும். வருகிற காலங்கள்லாம் நீங்கள் அதிமுக ஆதரவாக இருக்க வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் அறிவிக்கின்ற வேட்பாளரை அண்ணன் சண்முகநாதன் தலைமையிலே யாரை அறிவிக்கின்றார்களோ அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. வியாபார பெருமக்கள் இன்னைக்கு நிம்மதியா இருக்கீங்கன்னா, இன்னைக்கு மின்சாரம் போகாம இருக்குன்னா அது காரணம் அதிமுக ஆட்சி. நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாருங்க, திமுக காரன் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு கூட தைப்பூச திருநாள்ல ஒரு காவல்துறை அதிகாரியை போட்டு அடிச்சிருக்காங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமியை ஒரு திமுக எம்எல்ஏ வீட்டுல போட்டு தாக்குறாங்க. என்ன நடக்குது இன்னைக்கு? வந்து ரவுடிகளை கண்டு பயம் கிடையாது, ஒரு அநியாயம் செஞ்சவனு பயம் கிடையாது. திமுக காரனை கண்டா மட்டும் தான் பயமா இருக்கு. இன்னைக்கு நிலைமை மக்கள் அவர்கள் பிடியிலிருந்து ஒதுங்கி வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டிய சூழ்நிலை. வருங்காலங்களிலே நீங்க திமுகவை புறக்கணித்தால் மட்டுமே நாம் நிம்மதியாக வீட்டில் தூங்க முடியும் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்தி, எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அண்ணா திமுகவுக்கும் இங்கே இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியாருக்கும் ஆதரவாக இருக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.